நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸுக்கான ரிசல்ட் அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி வெளியாக போகுது. இதில் வேறு டிஎன்பிஎஸ்சி மீது நம்பிக்கை இழக்கும் தேர்வர்கள் தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரே கொஷின் பேப்பர் ரெண்டு எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சி மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையை வந்து போய் கொண்டு இருக்கிறது. குறிப்பாக வந்து எந்த எக்ஸாம் படிக்கிறது, எந்த எக்ஸாம் படிக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து தேர்வர்கள் தற்போது வரை வந்து ஒரு குழப்ப நிலையிலே உள்ளனர். எதாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் தேர்வர்கள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றனர். இப்போ பாருங்கள், பாஞ்சாந்தேதி வந்து ஷெடியூல் வந்து விட போகிறதா இருந்தாங்க. ஆனால் அந்த ஷெடியூலை பற்றி இன்னும் எதுவும் வந்து பேசவே இல்லை. இதற்கிடையில் வந்து இப்போது வேகமாக பரவிட்டு வருது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரே கொஷின் பேப்பர் ரெண்டு எக்ஸாமுக்கு வந்து அவங்க கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தோன்னா சமீபத்தில் ஒரு நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் எதிர்காலத்தில் வந்து டிஎன்பிஎஸ்சி மேலே நம்பிக்கை வர வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக வந்து அதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.